என் செல்ல குழந்தையே, சந்திர தரிசனத்தினுடைய இந்த வியாழக்கிழமையின் வெற்றி விடியலில் என் குழந்தையை சந்திக்க மனமகிழ்ச்சியோடு உன் வராகி அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த நாள் உனக்கான நாள். இன்று வியாழன் கிழமையில் அல்லவா இந்த வராகி உனக்கான வெற்றி வரங்களையும் இந்த தாயானவள் என் அன்பினையும் மதித்து இந்த வாக்கினை கேட்கும்போது உன் வாழ்க்கையில் ஒரு பேரதிர்ஷ்டத்தை நடத்தி காட்டுவதற்காகவும் இப்போது வந்திருக்கின்றேன். இந்த தாயானவள் என்னை காணும் போதெல்லாம் நீ சர்வ சாதாரணமாக நினைத்து என்னை தள்ளிவிட முடியாது. உனக்கும் எனக்கும் இடையில் இருக்கின்ற பிணைப்பு அத்தனை சாதாரண பிணைப்பு கிடையாது. முன்பு போல இப்போதெல்லாம் உன்னால் என்னை அத்தனை சுலபமாக தவிர்த்து விட முடியாது. ஏனென்றால் நான் உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் அத்தனை பெரிது பெரிதாக எதையும் என்னாலும் கூட குறைந்தபட்சம் என் குழந்தைக்கு வாழ்க்கையை எடுத்து கொடுக்க வேண்டும் என்ற நம்பிக்கையாவது நான் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். உன்னை வாழ்க்கையிலிருந்து தவிர்க்க நினைப்பவர்களுக்கு நீ விலகிவிட்டு வழிவிட்டு செல்ல வேண்டும். அதான் நாகரிகமான விஷயம். அதற்கு மாறாக உன்னை விட்டு விலகி செல்ல நினைப்பவர்களை ஒரு நாளும் இழுத்து பிடித்து கொண்டு என்னை விட்டு செல்லாதே என்று கெஞ்சி என் பிள்ளை உன்னுடைய தன்மானத்தை ஒரு நாளும் இழப்பதற்கு நீ துணிந்து நிற்காதே. என் தங்க பிள்ளையே, வெற்றியாளர் யாரோ அவருடைய பாதையில் சென்றாதான் அது நமக்கு வெற்றி கிடைக்கும் என்று நினைப்பதை விடுத்து உனக்கென ஒரு பாதையை உருவாக்கி அதில் தன்னம்பிக்கையோடு நீ பயணப்பட்டு கொண்டே இரு. நிச்சயமாக வெற்றி உன் வசம் வந்தே தீரும் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, பலம் கொண்ட தன்னம்பிக்கை கொண்ட மனதுதான் எப்போதும் சிறந்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சூழ்நிலைகள் மாறும்போது உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதனுடைய மனநிலையும் நிச்சயமாக மாறும். ஏன் சிலரது முகங்கள், அதாவது அவருடைய குணங்கள் எல்லாமே அப்படியே மாறிவிடும். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உன்னை நீயும் மாற்றிக்கொள்ள பழகு. யாரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை தெளிவாக உணர பழகு. என் பிள்ளையே, உனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்துவிட்டது என்றால் அதற்கு ஆறுதல் யாரையும் தேடி அலையாதே. யாரிடத்திலும் உன்னுடைய ஆறுதலுக்காக ஏங்கியும் நிற்காதே. கெஞ்சி மற்றவரிடத்திலிருந்து உனக்கான ஆறுதலை பெறுவதற்கு பதிலாக இந்த வாழ்க்கையில் உன்னை உண்மையான ஆறுதல் உன்னிடத்தில் தான் இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டாலே போதும். தன்னை தானே சமாதானப்படுத்தி செய்து கொள்ள வேண்டிய மனநிலை அமைவதெல்லாம் இங்கு மிக பெரிய வரமாகும். இந்த வரம் உனக்கு வாய்ந்திருந்தால் நீதான் மிக பெரிய பாக்கியசாலி.
சரி பரவாயில்லை, விட்டு விட்டு அடுத்தது பார்த்து கொள்ளலாம் என்று நீயே சமாதானம் செய்து கொள்ளலாம். அந்த இடத்தை விட்டு நகர்ந்து செல்வாயானால் உண்மையில் நீதான் மிக பெரிய பாக்கியசாலி என்று யாருடைய உதவிக்காகவும் என் பிள்ளை நீ நிற்கப் போவதில்லை என்று உண்மை அல்லவா? நன்மைக்குத்தான் என்றும் நினைப்பது கூட ஒரு விதமான மன நிம்மதிதான். மன நிம்மதியை தேடி அலைகிறாய் அல்லவா? அந்த நிம்மதியை கஷ்டங்கள் வந்துவிட்டதே, சோதனைகள் வந்துவிட்டதே என்று எண்ணி இங்கும் அங்குமாக தேடி அலைவதற்கு பதிலாக பரவாயில்லை என்று சொல்லி நமக்கு இதுதான் ஒரு வகையில் நல்ல பாடம்தான் என்று எண்ணிக்கொண்டு எல்லாம் நன்மைக்குத்தான் என்று புரிந்து கொண்டு நீ இந்த இடத்தையும் கடந்து செல்வது உனக்கான மிகப்பெரிய மன நிம்மதியை கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் தெரியுமா? இன்று இருக்கின்ற மனிதர்கள் என்ன நினைக்கின்றார்கள் தெரியுமா? எது இருந்தாலும் சரி, ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, மனிதராக இருந்தாலும் சரி, தேவைக்கு மட்டும் பயன்படுத்தி கொண்டு அதன் பிறகு வீசி எறிந்து விடுகின்றார்கள். இது கலாச்சாரம் இப்போது மனிதரிடத்தில் பொதுவாக வந்துவிட்டது. என் குழந்தையே, உண்மையில் இந்த வார்த்தைகள் எல்லாம் சாவிகள் போன்றது. ஏன் தெரியுமா? நீ சரியாக தேர்வு செய்து பேசினால் எந்த இதயத்தையும் உன்னுடைய வார்த்தைகளால் நல்லபடியாக திறந்துவிடும். அதே நேரத்தில் என் பிள்ளை நீ சரியாக பேசவில்லை என்று சரி எந்த ஒரு வாயையும் மூடிவிடலாம். அதே நேரத்தில் என் குழந்தை எப்பொழுதுமே வாழ்க்கையில் என் பிள்ளை பேசுகின்றோம், எது பேசுகின்றோம் என்பதில் மட்டும் கவனமாக மட்டும் இருக்க வேண்டும். அடுத்தவரின் மனதில் எளிதாக இடம் பிடிக்க முடியும் என்பதை புரிந்து கொள். நீ போராட வேண்டும், போராடிக்கொண்டே இரு. வெற்றி உனக்கு நிச்சயமாக என் பிள்ளை கிடைக்கும். இவனால் அல்லது இவர்களால் அல்லது இதை செய்ய முடியும் முடியாது என்று எப்படி சொன்னார்களோ அவர்கள் இதையெல்லாம் எப்படி செய்து முடித்தாய், உன்னால் போராடி முடிந்தது என்றும் கேட்கும் வரை என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் அதே நேரத்தில் என் பிள்ளை வாழ்க்கையில் சில நேரங்களில் நீ மௌனமான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சில நேரம் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருந்து பார். பல பிரச்சனைகள் உனக்கு காரணமே இல்லாத பல பிரச்சனைகளுக்கும் முதன்மையான காரணம் உன்னுடைய கவலைகளும் உன்னுடைய கண்ணீரும் தான். எத்தனை பிரச்சனை வந்தால் என்னால் முடியும் என்று எண்ணி என் பிள்ளை சிரித்து கொண்டே இரு. மன மகிழ்ச்சியோடு இரு, உன் புன்னகையோடு இரு. நிச்சயமாக இந்த கவலைகள் எல்லாம் உன்னை விட்டு காணாமல் ஓடிவிடும்.
ஈரிடத்தில் நாம் வாழ்ந்தோம், எங்கெல்லாம் நம்மால் தங்க முடியாது, கவலைகளை எல்லாம் சுமப்பவர்கள் இவர்கள் அல்ல என்று சொல்லி அந்த கஷ்டங்களும் கவலைகளும் உன்னை விட்டு விலகி ஓடும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. என் பிள்ளை, நிரப்பப்பட்டிருக்கின்ற காற்றினுள் தன்மையை பொறுத்துதான் பலரின் பலூனினுடைய என்னவென்று உனக்கு தெரியும். அதுபோலதான் எண்ணங்களை பொறுத்துதான் வாழ்க்கையின் வெற்றி உயரமும் என்னவென்று தெரியும். நல்ல எண்ணங்களை நினைத்தால் வெற்றி உனக்கு இன்னும் அதிகமாக இருக்கும். எண்ணங்கள் குறைவாக இருந்தால் அல்லது எதிர்மறையாக இருந்தால் உன்னுடைய வெற்றியின் உயரமும் குறைவாக மாறிவிடும் என்பதை புரிந்து கொள். வெற்றியின் உயரமும் இந்த வாழ்க்கை நிச்சயமாக தோல்வியை அதிகமாக உனக்கு கொடுக்கத்தான் செய்யும். என் பிள்ளையே, வெற்றிகளை குறைவாகத்தான் முதலில் காண்பிக்கும். செடிகள் இலைகள் அதிகம் என்றாலும் அதில் பூக்கின்ற பூக்கள் என் பிள்ளை மதிப்பு அதிகம். தோல்விகள் அதிகமாக இருந்தாலும் அத்தனை தோல்விகளுக்கும் மத்தியிலும் உனக்கு கிடைக்க போகின்ற வெற்றியினுடைய மதிப்பு மிகவும் அதிகம் என்பதை மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, உலகில் அனைத்து பிரம்மாண்டங்களையும் உருவாக்கக்கூடிய ஒரே ஒரு சக்திதான் உழைப்பு. உன்னால் முடியாது வேறு யாரால் முடிய போகின்றது? உன்னுடைய உழைப்பிற்கு இன்று இல்லை என்றாலும் நிச்சயமாக ஒரு நாள் நல்ல பலன் கிடைக்கும் என்பதை மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் என் பிள்ளை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயம் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றது என்பதை மறந்து விடாதே. உண்மையில் இதுதான் நம்ப முடியாத ஒரு அதிசயம். நீ எதை தேடினாலும் அதுவும் உன்னை தேடி கொண்டிருக்கின்றது. அதனால் என் பிள்ளை நிச்சயமாக இருவரும் ஒரு நாள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை கட்டாயம் ஏற்படும் என்பதை மறந்து விடாதே. என் பிள்ளை, உன்னுடைய நெஞ்சத்தில் எந்த வஞ்சகமும் இல்லாதவரை உன்னை யார் வஞ்சித்தாலும் சரி, திருப்பி அடிக்கும் காற்று நிச்சயமாக உனக்கு சாதகமாகவே அடிக்கும் என்பதை புரிந்து கொண்டு என் பிள்ளை நீ யாரையும் எந்த சூழ்நிலையிலும் பழிவாங்க வேண்டும் என்று நினைக்காதே. என் தங்கமே, இன்று அம்மா சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை மனதிற்குள் நினைவில் வைத்துக்கொள். உணவினை ஒரு நாளும் வீணாக்காதே. உணவில்லாமல் கஷ்டப்படுபவர்கள் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். மனிதர்களுக்குள் இந்த எண்ணத்தை வைத்து கொண்டு எப்போதும் இருக்கின்றார்கள். உணவினை மட்டும் வீணாக்கி விடாதே. என் பிள்ளை, எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் எத்தனை கோபம் வந்தாலும் சரி, எதையும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் புன்னகையோடு என் பிள்ளை நீ எதிர்கொள்வது மட்டும்தான் நீயே உன்னை செதுக்கி கொண்டிருப்பதற்கான முழுமையான வெளிப்பாடு என்பதை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை நீ உருவாக்கிக் கொள். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எல்லாம் என் பிள்ளை உன்னால் சாதித்து விட முடியும். என் பிள்ளை சந்திர தரிசன நாள் என்பதனால் இந்த வியாழக்கிழமையில் இன்றைய நாளை உனக்கான நாளாக மாற்றிக்கொள்ள வேண்டும். சந்திர தரிசன பகவானினுடைய அன்பையும் அருளையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.